இது போன்ற விஷயங்கள் அல்லது இது போன்ற கடத்தப்பட வேண்டிய விஷயங்கள் நிறையவே நம்ம மத்தியில் இருந்தாலும் கூட அது எந்த அளவு தூரம் போயிருக்கின்றது மிக முக்கியமான விடயம். ஒரு பேரவலத்தை சுமந்த இனம் மீள எழுந்து நிற்பதும் அது தன்
முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் குறியீடு மட்டுமல்ல, அடக்குமுறையின் எதிர்ப்பின் குறியீடும் கூட.
பட்டி அதே மாதிரி இந்த வெள்ளை உடையோட எல்லாம் இந்த முள்ளு கம்பிக்குள்ள அவர்கள் அடைக்கப்பட்டிருப்பார்கள்.
10:31. களவாடி வினையாகியவர்களையும் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்ட எமது பாச உறவுகளையும்
இயக்கங்களோடும் தொலைத்திருக்கக்கூடிய உறவுகளை நினைவு கூறுவதற்காக வெவ்வேறு பகுதியிலிருந்து நிறைய பேர்
Mullivaykal கஞ்சி கூட இல்லாம இருந்தாங்க கடைசியில.
ஒரு காலத்துல கந்தக துகள்களால் எரிந்து போயிருக்கக்கூடிய தேசம் ஓரளவுக்கு பசுமை பெற தொடங்கி இப்ப நான் வளமையா பரபரப்பா இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பரந்தன் நகர் பகுதியில் இருக்கிறோம். இங்கிருந்து நாங்கள் இந்த நாளை பொறுத்தவரை மே மாதம் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் நோக்கி நாங்கள் போகிறோம். நிறைய மக்கள் இங்கிருந்து அல்லது இந்த பாதை ஊடாக, குறிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து வரக்கூடிய ஆட்கள், கிளிநொச்சியிலிருந்து வரக்கூடிய ஆட்கள்லாம் இந்த பாதையை பாவிச்சு தான் முள்ளிவாய்க்கால் வரையும் போகக்கூடிய ஆட்கள், முல்லைத்தீவு போகிற அந்த பாதை. இதுல இருந்து பல்வேறுபட்ட விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா மக்கள் அந்த உணர்வுகளை கடத்துவதும் அல்ல அந்த நாளை நினைவு கூறுவதும் என்பது மக்களை பொறுத்தவரை முக்கியமான விஷயம். இது ஆரம்பிக்கிற போதே இந்த பரந்தன் நகரில் இருக்கக்கூடிய வர்த்தக சங்கத்தினர் சேர்ந்து வந்து கஞ்சி, நினைவு கூறல் இப்படியான விஷயங்களை செய்வதற்கான பந்தல் அமைச்சு வச்சுக்கணும். இங்க இருந்து முள்ளிவாய்க்கால் வரை நாங்கள் பயணப்பட போறோம். என்னென்ன விஷயமெல்லாம் இந்த வீதியில இருக்கு அப்படின்றத வந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறோம். இது போன்ற விஷயங்கள் அல்லது இது போன்ற கடத்தப்பட வேண்டிய விஷயங்கள் நிறையவே நம்ம மத்தியில் இருந்தாலும் கூட அது எந்த அளவு தூரம் போயிருக்கின்றது மிக முக்கியமான விடயமாக இருக்குது. ஆகவே தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு மறக்காம இந்த காணொலி அனுப்பி வைங்க. இந்த உணர்வுகள் இந்த வீதியில பயணப்படுகிற போது உங்களுக்கு விதமான மனப்பதிவு இருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து கீழே வந்து பதிவிடுங்க. இந்த காணொலி முழுமையாக இந்த முள்ளிவாய்க்கால் என்ன நடக்குது அப்படின்றத வந்து பதிவு செய்யும். நான் ஆரம்பத்தில் சொன்ன இந்த வீதி முழுக்கவுமே வந்து இது சார்ந்திருக்கக்கூடிய நினைவுகள் கடத்தப்படும், அதுக்குரிய பல்வேறுபட்ட விஷயங்கள் செய்யப்படும் சொல்லி இதில் ஒரு இடத்துல வந்து பந்தல் போட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி இன அழிப்பு நாள் அப்படின்ற விஷயத்தையும் போட்டுட்டு மஞ்சள் சிவப்பு கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் இந்த வீதி கரையில வந்து சில பேர் நடந்து போறதை பார்க்குறோம். இப்போ வற்றாப்பளை வந்து 20ஆம் தேதி கண்ணகி அம்மனுக்குரிய பொங்கல் எல்லாம் சிறப்பாக நடைபெறுவதற்கான ஏற்பாடுலாம் இருக்கிறபடியா இந்த போய் இது போன்ற ஆட்கள் நிறைய பேரை நான் இந்த வீதியின் ரெண்டு பக்கமுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. காலையிலே வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீதியில பயணிக்கிற போது அல்லது இந்த வீதியை பார்க்கிற போது ஞாபகம் வரக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் கீழே கருத்துக்களாக பதிவிடுங்க. கையில வேப்பமில்லையோட நிறைய சின்ன பிள்ளைகள், அதே போல வயது வந்தவர்கள், பெரியவர்கள் என்று சொல்லி எல்லாருமே போய் கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்துல கந்தக துகள்களால் எரிந்து போயிருக்கக்கூடிய தேசம் ஓரளவுக்கு பசுமை பெற தொடங்கி இப்ப நான் நினைக்கிறேன் சிறு மழையெல்லாம் அதிகமா இங்க பெய்யறபடியா எல்லா இடமும் வந்து பச்சை பசலன்னு இருக்குது. இந்த பக்கத்துக்குள்ளால தான் வட்டக்கச்சிக்கு போறது. வித்தியாசமான அனுபவம். காலையில மெல்லிய வெயில் வரைக்குள்ள வந்து மப்பாத்தான் இருந்தாலும் இப்ப வந்து வெயில் வேற ஆரம்பிச்சிருது.
இந்த பகுதியெல்லாம் கருப்பு கொடி தான் அதிகமாக கட்டப்பட்டிருக்கிறது. விஸ்வமடுக்கு இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். விஸ்வமடுல வந்து இந்த வீதிக்கரையெல்லாம் கருப்பு கொடி, அதே மாதிரி வாழை கமுக்கு இப்படியான விஷயங்கள்லாம் கட்டி வர்ற போகிற ஆட்களுக்கெல்லாம் இது கொடுத்து கொண்டே இருக்கணும்.
ஆனால் கஞ்சியை குடிச்சிட்டு போங்க.
காலையிலேயே கஞ்சி கொடுக்க வலிக்கிறீங்க. இது நீங்கள் யாரா செய்கிறீங்க?
இது எல்லா மக்களும் சரி.
விஸ்வமடு.
ஓ, விஸ்வநாத மக்கள் எல்லாரும் வருஷம் வருஷம் நான் கொடுக்குறோம்.
ம் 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 150 கிலோ.
எப்படியும் ஒரு 250 கிலோவுக்கு கஞ்சி காய்ச்சுவோம். 250 கிலோ கஞ்சி காய்ச்சுவோம்.
எத்தனை மணி தொடங்கிட்டீங்க அப்போ?
இது நாங்கள் அப்படியே 3 மணிக்கு ஆரம்பிச்சிடும். 8 மணிக்கு தான் நிகழ்வு ஆரம்பிக்கும்.
ஆ ஆ ஆ
Mullivaykal கஞ்சி கூட இல்லாமல் இருந்தாங்க கடைசியில்.
ஆ இன்னைக்கு அதுக்காக கொடுக்குறீங்க ஞாபகப்படுத்துறதுக்கு.
இன்றைக்கு அதுக்காண்டி கொடுக்குறோம், ஞாபகத்துக்காண்டி.
ம் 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 ம்
இந்த கஞ்சிக்காண்டி சனம் அவ்வளோ கஷ்டப்பட்டது. இந்த கஞ்சி கூட இல்லாத நிலையில இருந்தது.
வருஷம் வருஷம் செய்கிறதா அண்ணா?
வருஷ வருஷம் செய்தது
உங்களுடைய ஆக்களை எல்லாம் சேர்த்து செய்கிறது.
எல்லாம் செய்தது.
ம் நிறைய பேர் வந்து இதில் குடிச்சு கொண்டு போயினோம். அதுக்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்கணும். அதில் ஒரு பதாகை ஒன்று கட்டியிருக்கு, மே 18 இன அழிப்பு நாள். இதான் அவர்களுடைய இந்த பிரதான இடம். எவ்வளோ பேர் நின்று குடிச்சு கொண்டிருக்கணும், கொடுத்து கொண்டிருக்கணும். சந்ததிக்கு தாண்டி இந்த உணர்வுகளை கடத்துறது என்று இப்படியான விஷயங்களால் மாத்திரம்தான் செய்யக்கூடியதாக இருக்கும். உடையார்கட்டு அதை தாண்டி நாங்கள் போய்களை வந்து நிறைய விஷயங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் நாளில் வந்து வெவ்வேறு விதமான ஊர்திகள் பவனிகள் எல்லாம் அங்கே வரும். அதை ஞாபகத்தை வெளிப்படுத்துகிற விதமாகவும் எல்லாவற்றால் ஒரு செய்தியை சொல்லுகிற விதமாகவும் வந்து இவை வளமையாக வர்றது. போன வருஷம் அதுக்கு முந்தைய வருஷம் எல்லாம் இந்த பாலச்சந்திரன் மாதிரியான உருவத்தில் வந்து உளவு யந்திரத்தெல்லாம் வந்திருந்தார்கள். அது காவல்துறை எல்லாம் மறித்து இராணுவம் எல்லாம் மறித்து பெரிய சிக்கல் படுத்தி இருந்தது. அதுபோல இன்னும் ஒரு ஊர்தி எங்களுக்கு முன்பாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. சர்வதேச மன்னிப்பு சபையே எப்போது எமக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சவப்பட்டி, அதே மாதிரி இந்த வெள்ளை உடையோட எல்லாம் இந்த முள்ளு கம்பிக்குள்ள அவர்கள் அடைக்கப்பட்டிருப்பதை போல எப்படி அந்த காலகட்டத்தில் நாங்கள் இருந்திருக்கிறோம் அப்படின்றத வந்து வெளிப்படுத்துகிற விதமாக இவைகள்லாம் கொண்டு செல்லப்படுகிறது. ஒரு யதார்த்தமாக அந்த மக்கள் அங்கே எவ்வளவு இன்னல்களை எதிர்கொண்டார்கள் என்பதற்கு இதை விட வேறு உதாரணம் கிடையாது. உள்ளுக்கெல்லாம் அந்த காயப்பட்டு கிடக்கிற ஆக்கள் மாதிரியே எல்லாம் செய்து இந்த வழிநெடுகிலுமே இவ்வாறான விஷயங்கள் பல இடங்கள்ல இருக்குது. இன்னும் ஒரு இடத்துல வந்து இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மறக்கவும் மாட்டோம் மன்னிக்கவும் மாட்டோம் அப்படின்ற பதாகையோடு சிவப்பு மஞ்சள் கொடிகள். இதுதான் புதுக்குடியிருப்பு நகர்பகுதி. எப்ப பார்த்தாலும் வந்து இவர்கள் தனித்துவமாக இல்லாவிட்டால் வித்தியாசமான விஷயங்கள் எல்லா ஹர்த்தால் நடந்தா வந்து முற்று முழுதாக இந்த கடையெல்லாம் பூட்டுவினம், இப்படியான நாட்களுக்கெல்லாம் கடை பூட்டுவினம். அது மாதிரி ஒரு தேசியத்தோடு மிகுந்த ஒத்துழைப்பாக பயணிக்கக்கூடிய ஒரு குழுவினர். இந்த வருஷமும் இந்த புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில வந்து கஞ்சி காய்ச்சி கொடுத்து கொண்டிருக்கிற நிறைய மக்கள் அந்த கடை தொகுதிகள் எல்லாம் பூட்டப்பட்டு செய்யப்படுது. பாருங்க, வீதியிலே மறிச்சு எல்லாரும் போகணும் அப்படின்ற விஷயம். புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கம் செய்றீங்க.
இல்லை இல்லை, ஆட்டோ பாக்.
ஆ ஆ ஆ முச்சக்கர வண்டி ஆக்கள் செய்யணும். இந்த சிரட்டையும் கஞ்சியும் இந்த மக்களோட எவ்வளவு தூரம் பயணப்பட்டிருக்கிறது, அவருடைய வாழ்க்கையை காத்திருக்கிறது. முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் தான் இந்த விஷயத்தை இதில் செய்து பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். புதுக்குடியிருப்பு நகர் பகுதி இப்போதைக்கு வந்து இப்படித்தான் இருக்குது. எல்லாரையும் மறித்து அவர்கள் கொடுக்குற அந்த வேலையெல்லாம் செய்யணும். எவ்வளவு பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்ததிக்கு செய்திகளை கடத்துவதற்கும் இல்லை வர்ற போகிற ஆட்களுக்கு வந்து இதை கொடுத்து இதன் மூலமாக வந்து ஒரு விஷயத்தை செய்வதற்கும் இது மிக முல்லைத்தீவு போகக்கூடிய அந்த பிரதான வீதியிலிருந்து இந்த இடம் அல்லது நினைவுகூரல் செய்யப்படக்கூடிய அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போகிறோம். ரெண்டு பக்கமும் மஞ்சள் சிவப்பு கொடிகள். எண்ணற்ற கனவுகளோடும் ஏக்கங்களோடும் தொலைத்திருக்கக்கூடிய உறவுகளை நினைவு கூறுவதற்காக வெவ்வேறு பகுதியிலிருந்து நிறைய பேர் இந்த முள்ளிவாய்க்கால் முற்றம் நோக்கி இப்போ வந்து கொண்டிருக்கணும். இந்த வெவ்வேறு பகுதிகளாக இந்த இடத்துக்கு வரலாம். அதனால் வந்து வெவ்வேறு வழிகளிலேயும் வெவ்வேறு பாதைகளிலேயும் வந்து இந்த இடம் நோக்கி வந்து கொண்டிருக்கணும். இந்த இடம் பூராகவும் வந்து மஞ்சள் சிவப்பு கொடிகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதே வேளையில வந்து விளக்கு கொளுத்துறதுக்கான ஏற்பாடுகள், அதே மாதிரி தான் வரக்கூடியவர்கள் உறவுகளை இணைந்து இந்த மரக்கன்றுகளை கொண்டு போய் வழிபடுவதற்கான விஷயங்கள்லாம் அதோட சேர்த்து செய்திருக்கணும்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இன்று முள்ளிவாய்க்கால் கொள்கை கீர்த்தனத்துடன் ஆரம்பமாகும். முள்ளிவாய்க்கால்.
ஒரு பேரவலத்தை சுமந்த இனம் மீள எழுந்து நிற்பதும், அது தன் நினைவுகளை உருக்கொள்ளச் செய்வதும், அதை நினைந்து கொள்வதும் என்பது தவிர்க்கப்பட முடியாது. நிறைய பேர் இங்கிருந்து தங்களுடைய உறவுகளை தொலைத்திருப்பார்கள். வாழ்க்கையே இல்லாமல் போயிடக்கூடிய நிறைய பேர் இருப்பார்கள். எல்லாவற்றையும் நினைவு கூர்வதற்கும் ஒரு சந்ததி, ஒரு இனம், அந்த இனக்குழுமம் அழிக்கப்பட்டதை மீள ஞாபகப்படுத்துவதற்குமாக கூடிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையில வந்து இந்த நாட்களையொட்டி பல்வேறுபட்ட விஷயங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதுல ஒன்றுதான் இந்த நினைவு சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை வாகனங்கள் மூலமாக, பேரணி மூலமாக கடத்துவது என்பது. அந்த விடயம் எல்லா இடமும் சுற்றி வந்து இறுதியில இப்ப இந்த இடத்துல வந்திருக்கு. முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
வந்தவர்கள் எம் உறவாய், எம் உதிரமாய், எம் இனமாய் முள்ளிவாய்க்கால் மண்ணுள்ளே மாண்டு போன நாள் இதுவே.
எமது பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மக்களே, தமிழின படுகொலை முள்ளிவாய்க்காலில் உச்சம் தொட்டு இன்றுடன் 15 ஆண்டுகள் நிறைவடைகின்றது. ஒவ்வொரு படுகொலைக்கு பின்னரும் இனிமேல் இது நடக்கவே கூடாது என்ற உணர்வு பிரவாகம் வலுவாக எழுந்தாலும் அதுவே தொடர்கின்றது. இனிமேல் நடக்கவே கூடாது என்ற உணர்வு பிரவாகம் அர்த்தமற்றதாகிவிட்டது. ஈழத்தமிழின படுகொலை ஓர் வரலாற்று செயல்முறையாக காலனித்துவத்தில் இருந்து ஆரம்பிக்கின்றது. குறிப்பாக பிரித்தானிய காலனித்துவத்தில் 1833 tamil சிங்கள ராச்சியங்களை ஒன்றுபடுத்தி பிரித்தானிய காலனித்துவம் ஒற்றையாட்சி அரசியல் அலகை சிலோனில் அறிமுகப்படுத்துவதில் இருந்து தொடங்குகின்றது. தமிழின படுகொலை வரலாற்று செயல்முறையாக பரிணமித்து முள்ளிவாய்க்கால் மண்ணில் 2009 உச்சம் தொட்டது. பிரித்தானிய காலனித்துவம் அறிமுகப்படுத்திய ஒற்றையாட்சி அரசியல் அலகு சிங்கள பெரும்பான்மையுடன் அரசியல் அதிகாரத்தை மையப்படுத்தியது. மையத்திலே குவிக்கப்பட்ட அதிகார செயல்முறை சிங்கள அரசுக்கு வன்முறை மீது ஏகபோக உரிமையை கொடுத்தது. அது பெரும்பான்மை சனநாயகம் சட்ட வலுவாக்கம் செய்தது. பிரித்தானிய காலனித்துவத்தின் புவிசார் அரசியலை மையப்படுத்திய மகாவம்ச மீள்வாசிப்பும் மகாவம்ச சிந்தனை மனநிலையும் சிங்கள தேசிய பேரினவாதத்தின் எழுச்சிக்கு வழிகோலியது.
19ஆம் நூற்றாண்டின் சிங்கள பௌத்த தேசியவாதத்தின் எழுச்சி புத்தரால் வாக்களிக்கப்பட்ட நிலத்தை மீளப்பெறுவதை மையமாக கொண்டது. புத்தரால் வாக்களிக்கப்பட்ட தேசம் அரசியல் மயப்படுத்தப்பட்டு இந்த தீவு சிங்கள பௌத்தத்திற்கு மட்டுமானது என்ற ஏகபோக உரிமையை சிங்கள பௌத்த தேசியம் கையில் எடுத்தது. வாக்களிக்கப்பட்ட தேசம் என்கின்ற தன்னிச்சையான அரசியல் நிலைப்பாடு இந்த தீவின் ஏனைய இனக்குழுக்களின் இருப்பை கேள்விக்குட்படுத்தியது. தமிழின படுகொலையின் வழி வரைபடம் பேரரசு கட்டமைப்பின் புவிசார் அரசியல் நலன்களை தவிர்த்து உருவாக்கப்படவில்லை என்பது ஐயமறத் தெரிகின்றது. புவிசார் அரசியல் நலன்களின் பிராந்திய தளங்களில் ஏகாதிபத்தியத்தை தக்க வைப்பதற்காக பேரரசு கட்டமைப்பை துணை குத்தகைக்கு விட்டுள்ளது. அதனுடைய ஒரு வடிவமாகத்தான் இஸ்ரேலையும் ஸ்ரீலங்காவையும் அவதானிக்க வேண்டும். தமிழின படுகொலை நடந்து 15வது ஆண்டில் பலஸ்தீன படுகொலை அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பலஸ்தீன படுகொலையை உன்னிப்பாக அவதானிப்பவர்களுக்கு தமிழின படுகொலைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பலஸ்தீன படுகொலைக்கும் இடையே நெருங்கிய ஒற்றுமை பண்புகள் இருப்பதை அவதானிக்க முடியும். தமிழின பலஸ்தீன படுகொலை அரசியல் வரலாற்று பின்னணியில் பல்லின மக்கள் குழுமங்கள் இனத்துவ சாயத்திற்கு உட்படுத்தப்பட்டு இனமயப்படுத்தப்பட்ட வில்லைகளுக்கூடாகவே அவதானிப்பதற்கு பழக்கப்படுத்தப்பட்டன. காலனித்துவத்தின் மிக மோசமான விளைவுகளில் இது முக்கியமானது. போர்க்களமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட புவியியல் பிரதேசம் இரண்டும் கடலை அண்டிய பிரதேசமாகவே இருக்கின்றது. உணவு ஆயுதமயமாக்கப்பட்டது. இரு இனப்படுகொலைகளிலுமே sri lanka அரசும் இஸ்ரேல் அரசும் ஏறக்குறைய ஒரே விதமான ஆயுதங்களையும் உத்திகளையும் பயன்படுத்தியது. வைத்தியசாலைகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. வைத்தியசாலைகள் செயலிழந்து காயப்பட்டவர்கள் சிகிச்சையின்றி இறந்து போயினர். உணவுக்காக வரிசையில் காத்து நின்றவர்கள் குண்டுகளினால் கொல்லப்பட்டார்கள். அனாதை இல்லங்கள் குண்டு வீசி அழிக்கப்பட்டன. குழந்தைகள் ஈவிரக்கமின்றி கொல்லப்பட்டன. மக்களுக்காக உலருணர்வு பாதுகாத்து வைக்கப்பட்ட இடங்கள் குண்டுகளுக்கு இரையாகின. தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் மக்களை கொல்வதற்கு பயன்படுத்தப்பட்டது. இவ்வாறு பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. ஆசியாவில் sri lanka தீவினதும் குறிப்பாக திருகோணமலை துறைமுகத்தின் கேந்திர முக்கியத்துவமும் மத்திய கிழக்கில் பலஸ்தீனத்தின் கேந்திர முக்கியத்துவமும் புவிசார் அரசியலில் கோலோச்சுவதற்கு பேரரசுக்கு மிக அவசியமானது. பேரரசை கட்டமைப்பதற்கு அதன் நலன் சார்ந்த எந்த விலையையும் கொடுப்பதற்கு பேரரசு தயாராக இருப்பதை இவை கோடிட்டு காட்டுகின்றன. பேரரசும் அதன் வலையமைப்பும் உற்பத்தி செய்கின்ற இராணுவ தளவாடங்களுக்கும் பேரரசின் பொருளாதார இருப்பிற்கும் தொடர்ந்து உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் போர்க்களங்களுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு இருப்பதை யாரும் மறுக்க முடியாது. ஏக பேரரசை கட்ட முயலும் நாடுகள்தான் மனித உரிமையையும் பொறுப்பு கூறலையும் போதிக்கின்றன என்பது அபத்தம். இவை இரண்டுமே ஒவ்வாத்தன்மை கொண்டவை. இது பலஸ்தீன படுகொலையில் மிக தெளிவாகவே உறுதி செய்யப்பட்டுள்ளது. 2002 பேச்சுவார்த்தை முறிவடைவதற்கு அமெரிக்கா காரணமாக இருந்தது என்பது ஏற்கனவே ஆய்வுகள் மூலம் வெளிவந்த உண்மையாக உள்ளது. அதுவே இன்று காசாவில் போர் நிறுத்தத்திற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்துகின்றது. ஐநா சபையும் அதன் ஏனைய அலகுகளும் சர்வதேச சமூகமும் அதன் கட்டமைப்பும் எவ்வாறு முள்ளிவாய்க்காலில் மிகப்பெரிய மனித பேரவலத்தை தடுக்க முடியாமல் போனதோ அதேபோல் இன்று அவர்களால் பலஸ்தீன படுகொலையையும் தடுக்க முடியாமல் போனது எமக்கு ஆச்சரியத்தை தரவில்லை. இவை அனைத்துமே மக்கள் சக்தியில் நம்பிக்கையை கட்டியெழுப்ப அழைப்பை விடுக்கின்றன. விடுதலை சார் நம்பிக்கையை அடக்குமுறைக்குட்பட்ட மக்களுக்கு புறம்பே கட்ட முடியாது. ஏனெனில் விடுதலையின் செயலிகளாக அடக்குமுறைக்கு உட்பட்டவர்களும் பாதிக்கப்பட்டவர்களுமே இருக்கின்றார்கள். விடுதலை நம்பிக்கையை மக்களிடமிருந்து அகற்றும் போர் உத்தி tamil தேசியத்தின் மீதான நம்பிக்கையை சிதைக்கின்ற முயற்சியாகும். ஈழத்தமிழ் இனத்தின் மீதான கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை பல்வேறு உத்திகளை பயன்படுத்தி புது புது வடிவங்களை எடுத்துள்ளன. அது ஈழத்தமிழினத்தின் தன்னிறைவு பொருளாதாரத்தின் மீது, பண்பாட்டின் மீது, கல்வியின் மீது, ஈழத்தமிழினத்தின் மரபுகள் மீது, சைவ தலங்கள் மீது, தொல்லியல் வரலாறு மீது, ஈழத்தமிழினத்தின் வரலாறு மீது ஆக இருக்கலாம். ஈழத்தமிழினத்தின் மீது திணிக்கப்பட்டுள்ள உளவியல் போரும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் வடிவமாகவே கருத வேண்டியுள்ளது. உளவியல் போரின் நோக்கம் ஈழத்தமிழினம் tamil தேசியத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை சிதைத்தலாகும். tamil தேசியத்தின் நம்பிக்கை விழுமியங்கள் தான் ஈழத்தமிழினத்தின் கூட்டு பிரஜையை வெளிநிலையில் வைத்துக் கொண்டுள்ளது. tamil தேச நிலத்தின் மீதான போரின் பரிமாணங்களின் வடிவங்கள் எல்லோரும் அறிந்ததே. நில ஆக்கிரமிப்பு, கடற்கட்டுமானத்தின் ஊடாக தொல்லியல் வனரசிவராசிகள் திணைக்களத்தின் ஊடாக மகாவலி உற்பத்தி ஏனைய அபிவிருத்தி திட்டங்கள் ஊடாகவும் சிங்கள பௌத்த மயமாக்கலின் ஊடாகவும் தொடர்ந்த வண்ணம் உள்ளது. இவை tamil தேச கோரிக்கையை சிதைப்பதற்கான முயற்சியாகும். tamil தேச கோரிக்கையை சவாலுக்கு உட்படுத்துவதன் ஊடாக ஈழத்தமிழினத்தின் இருப்பை கேள்விக்கு உட்படுத்தல் மிக இலகுவாக முன்னெடுக்கப்படுகிறது. ஈழத்தமிழினத்தின் அகமுரண்பாடுகளான சாதியம், ஆணாதிக்கம், மத அடிப்படைவாத கூறுகளை தூண்டுகின்ற போக்கு மிக அண்மை காலமாக அதிகரித்துள்ளது. tamil தேசியம் ஒரு முற்போக்கான கருத்தியல். அது ஏற்கனவே அகமுரண்பாடுகளை அலசி ஆராய்ந்துள்ளது. அதற்கான தீர்வை நோக்கி பயணிக்கின்றது. ஈழத்தமிழினத்தின் இளைய தலைமுறையை கூட்டு விடுதலை நிலையிலிருந்து திசை திருப்புவதற்காக போதைப் பொருள் வடக்கு கிழக்கில் தாராளமாக பாவனைக்கு விடப்பட்டுள்ளது. சினிமா பாணியில் வெவ்வேறு குழுக்களை உருவாக்கி உட்பூசலை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. கேளிக்கை நிகழ்வுகளை ஒழுங்கமைத்து கதாநாயக மைய வாழ்வியல் செல்நிறையை உருவாக்கின்றது. கதாநாயக மைய வாழ்வியல் நீரோட்டம் சுயதிறனாய்வு சிந்தனையை சிதைக்கின்றது. பாசமிகு ஈழத்தமிழ் உறவுகளே, முன்னெப்பொழுதும் இல்லாதவாறு ஈழத் தமிழினம் தனது இருப்பின் மீதான அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்றது. ஈழத் தமிழினத்தின் இருப்பை சவாலுக்கு உட்படுத்தும் அலகுகளை எதிர்த்து போராட வேண்டிய வரலாற்று கட்டாயத்திற்குள் ஈழத் தமிழினம் வலிந்து நிர்பந்திக்கப்பட்டுள்ளது. இந்த வரலாற்று கடமை ஒட்டுமொத்த ஈழத் தமிழனுக்குமானது. யாரும் இப்பாரிய பொறுப்பிலிருந்து விலகிச் செல்ல முடியாத வரலாற்று தேவைக்குள் நாம் இருக்கின்றோம். முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் குறியீடு மட்டுமல்ல, அடக்குமுறையின் எதிர்ப்பின் குறியீடும் கூட. முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவு நாளில் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட உறவுகளை நினைக்கையில் அவர்கள் சுமந்து வந்த கனவுகளையும் இலக்குகளையும் நினைத்து குருதி உறைந்து சிவந்து போன மண்ணிலிருந்து சபதம் எடுக்கின்றோம். எந்த தடை வரினும் எமது இலக்கை அடைவோம் என்ற எம் உறவுகளின் தலைகள் மீது உறுதி எடுக்கின்றோம். தமிழின படுகொலையின் 15வது நினைவேந்தல் நாளில் பின்வருவனவற்றை மீளவும் வலியுறுத்துகின்றோம். ஒன்று, நினைவுகூரல் கூட்டுரிமை சார்ந்தது மட்டுமல்ல, பண்பாட்டு உரிமையும் கூட. ஆகவே sri lanka அரசு தமிழின படுகொலை நினைவுகூரலை தடுக்க முடியாது. 2, ஈழத் தமிழினம் தமிழின படுகொலைக்கான நீதியை சர்வதேச விசாரணைக்கூடாகவே கோரி வருகின்றது. அக்கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம். ஈழத் தமிழினம் ஒரு தனித்துவமான தேசத்திற்குரிய அலகுகளை தன்னகத்தே கொண்ட இனம். 4, கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை கூடாக தமிழின இருப்பு கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது. இதுவும் இனவழிப்பு போரின் ஓர் அங்கம் என நாம் கருதுகின்றோம். தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்திற்குரியவர்கள் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான இறையாண்மையினதும் ஒருபோதும் பராதீனப்படுத்த இயலாத சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் தமிழர்களின் சுயாட்சியை அங்கீகரிக்க வேண்டும். உன் பாசமிகு உறவுகளை tamil தேச விடுதலை தரும் நம்பிக்கையுடன் தொடர்ந்தும் பயணிக்க முள்ளிவாய்க்கால் பொது கட்டமைப்பு அழைப்பு விடுக்கின்றது.
நினைவேந்தல் மணியொலிகள் இப்போது காற்றில் பரக்கும். நேரம் 10:30. இம்முள்ளிவாய்க்கால் அக்கினி வேள்வியில்.
ஆகுதியாகிய எம் இன காவல் தெய்வ மறவர்களையும் எம் நகமும் சதையுமாய் வாழ்ந்து மடிந்த பல உறவுகளையும் ஒரு கணம் நினைந்து அகவணக்கம் செய்வோம். 10:31 களவாடி விதையாகியவர்களையும் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்ட எமது பாச உறவுகளையும் நினைந்து இப்போது பொதுச்சுடர் ஏற்றப்படும். ஆண்டுகளே ஆனாலும் தீராத இழப்பின் வலிகள் சுமந்த உறவுகள் தத்தமது ஒற்றைச் சுடர்களை சம நேரத்தில் ஏற்றுவார்கள். நேரம் 10:35. தெய்வங்களும் தோற்று போயினர். ஓ கடவுளர்களே, வரங்களேன் சாபங்களாயின இம்மண்ணில். நீதி தேவதையின் தராசு முள்ளெங்கே என்னும் கந்தக வேள்விகளுடன் வான் நோக்கி கரங்கள் உயர்கின்றன. இப்போது மதகுருமார்கள் மலரஞ்சலி செய்வார்கள்.
போரும் ஒளிந்தது போர்ப்பகை இன்னும் பாரும் வெடிந்தது பார்வைகள் இல்லை. ஊரும் படிந்தது உதிரத்தின் செம்மை, வேரும் மறந்தது வீசிய வானில். கோரம் தொடர்ந்து பாசம் தொலைந்தது கூறிய வானில்.
இரவுகளே குருதி வடிந்த பொழுதுகளே நாம்.